மீன ராசிக்கார அன்பர்களே, இன்னைக்கு இந்த நிமிஷம் எடுத்துக்கோங்களேன், இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க ஆசை அப்படின்ற ஒரு விஷயத்த மொத்தமாவே இழந்துட்டாங்கன்னு தாங்க சொல்லணும். அதாவது இங்க இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஏதாச்சும் ஒரு விஷயத்து மேல ஆசை இருக்கும், அதை செய்யணும், அப்படிப்பட்ட வாழ்க்கை வாங்கணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும். ஆனா மீனராசினுடைய வாழ்க்கையில சின்ன வயசுல இருந்தே நிறைய விஷயங்கள் ஆசைப்பட்டாங்க. இவர்களும் அதே போலதாங்க இருந்தாங்க. ஆனா வாழ்க்கையில கொஞ்சம் கொஞ்சமா வயசு ஆக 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 இப்போ இந்த நிமிஷம் வரைக்கும் இவர்களுடைய வாழ்க்கையில ஆசைன்னு ஒண்ணு இல்லாமலே போச்சுங்க. எதிர்காலத்தை நினைச்சு பயம் உண்டாயிருச்சு. முக்கியமா சொல்லணும்னா இவர்களுடைய வாழ்க்கையில இவர்களுக்கு பிள்ளைகளுக்கு எதுவுமே செய்ய முடியல, இவருடைய பிள்ளைகளை படிக்க வைக்க முடியல, பிள்ளைகளுக்கு தேவைப்படக்கூடிய எந்த ஒரு பொருளையும் வாங்கியும் கொடுக்க முடியல, பிள்ளைகள் மேல அன்பு செலுத்தக்கூடிய நேரங்கள் கூட கிடைக்கல. ஏன்னா இவங்க கடினமா ரொம்ப கடினமா உழைக்கக்கூடிய நபராக தான் இருக்காங்க இந்த மீனராசிக்காரர்கள். என்னதான் இந்த மீனராசிக்காரர்கள் ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காம என்னதான் கஷ்டப்பட்டு இவ்வளவு இதுக்கு உழைச்சாலும் இவர்களுடைய குடும்பத்தார்களை இவர்களை புரிஞ்சுக்கிறதே கிடையாது. நீ இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்து யாருக்கு என்ன செய்ய போற, ஒண்ணுமே கிடையாது, உன்னால யார் இப்படிலாம் கஷ்டப்பட சொன்னா அப்படின்ற மாதிரிதான். அதாவது சொல்ல போனா இவர்களுடைய வாழ்க்கையில உங்க கூட இருக்கக்கூடிய சில நபர்கள் இவங்க கூட இருந்துகிட்டு இவங்களுடைய தேவைகளை இருக்கிற வரைக்கும் இவங்க கூட இருக்கிறாங்க. தேவை இல்லை, இவங்களுடைய தேவைகள் முடிஞ்சிருச்சு அப்படின்ற போது குப்பையை தூக்கி இருக்கிற மாதிரி எரிஞ்சிட்டு போயிடுறாங்க. அப்பம்போது இவர்கள் நான் உனக்காக தானே இவ்வளவு கஷ்டப்பட்டேன், உங்களுக்காக தானே இவ்வளவு இதுக்கு நான் முயற்சி இது எல்லாத்தையுமே செஞ்சேன், ஆனா ஏன் இப்படி பண்றீங்க அப்படின்னு அவங்ககிட்ட கேட்டா நானா உங்களை பண்ண சொன்னேன் அப்படின்ற மாதிரி ரொம்ப யதார்த்தமா ஒரு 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 மரியாதைக்கு நான் தப்பு பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி கூட சொல்லாம இவர்கள் மேலதான் தப்பு இருக்கிற மாதிரின்னு எல்லாருமே பழியை தூக்கி போடுறாங்க இந்த மீனராசிக்காரர் மேல. மீனராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையை வாழ பிடிக்கலன்னு தாங்க சொல்லணும். இப்ப இருக்கக்கூடிய நிலைமையை வச்சு பார்த்தா இவர்களுடைய வாழ்க்கையில எல்லாத்தையுமே இழந்துட்டாங்க. சொத்து, சொந்த பந்தங்கள், முக்கியமா குடும்பத்துல இவங்க கூட தான் வாழணும்னு நினைச்ச வாழ்க்கை, அந்த அன்பான ஒரு உறவுகள்னு எல்லாத்தையுமே இழந்துட்டு தனிமரமா தனிச்சு விடப்பட்டு யாருக்குமே பிரயோஜனம் இல்லாம வாழக்கூடிய ஒரு வாழ்க்கையாக மாறிடுச்சு இந்த மீனராசிக்காரர்களுக்கு. மீனராசினுடைய வாழ்க்கையில தினமும் கண்ணீரும் அழுகைகளும் மட்டுமே தாங்க மிச்சமா இருக்கு. இவர்களுக்கு எது தெரியுமா இருக்கு? தனிமை. இது ஒண்ணுதாங்க இவங்களுடைய வாழ்க்கையில இப்போ இருக்கக்கூடிய ஒன்றாக இருக்கு. மற்றபடி வாழ்க்கையில எல்லாமே போயிடுச்சு. விட்டா இவங்க தன்னுடைய தானே உயிரெடுத்துப்பாங்க போல, அந்த அளவுக்கு வாழ்க்கையில மீனராசிக்காரர்கள் துன்பத்துல இருக்காங்க. ஆனா உண்மை என்னன்னா இனிதாங்க உங்களுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்க போகுது. இத்தனை காலங்கள் அந்த கடவுளுடைய சோதனைகளை நீங்க ரொம்பவே கஷ்டப்பட்டுக்கிட்டீங்க. முக்கியமா ஒரு சில நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்தாலும் அது நிரந்தரமா இருப்பது கிடையாது. இதுதான் உங்களுடைய வாழ்க்கையில இப்ப இருக்கக்கூடிய நிலைமை. முக்கியமா சொல்லணும்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு சில விஷயங்கள் உங்களை சந்தோஷப்படுத்த மாதிரி நடக்குது. ஆனா நடந்த சில மணி நேரங்களிலே அது உங்களை மறுபடியும் மிகப்பெரிய அளவுல காயப்படுத்துது. ஏற்கனவே சந்தோஷப்பட்ட விஷயத்த மறக்கடிக்க வைக்கிற அளவுக்கு சில துன்பங்களும் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படதான் செய்யுது. தீர்வுகள் அமையாத, தீர்வே இல்லாத ஒரு வாழ்க்கையை நீங்க வாழ்ந்தீங்க. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள் தாங்க முற்றிலுமான மாற்றத்தை இந்த மீனராசிக்காரர்கள் சந்திக்க போகிறார்கள். இந்த மீனராசினுடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றம் ஏற்பட போகுது, எப்படிப்பட்ட வாழ்க்கையை இனி வரக்கூடிய காலங்களை வாழப்போகிறார் என்பதை பற்றி நாம் தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதானே போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. மீன ராசிக்கார நேயர்களே, நீங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்க வாழ்க்கையில ஆசைப்பட மறுபடியும் தொடங்குவீங்க. இதற்கு முன்பு நீங்க ஆசையே படலை. ஏன்னா எதுவுமே நடக்க மாட்டேங்குது. சின்ன வயசுல இருந்து நீங்க ஆசைப்பட்ட எதுவுமே நடக்கலைன்னு உங்களுக்கே தெரிஞ்சிச்சு. அதனால நீங்க ஆசைப்படுறதை விட்டுட்டீங்க. இனி வரக்கூடிய காலங்கள்ல ஏன்னா நீங்க நினைக்கக்கூடிய எல்லாமே நடக்க ஆரம்பிக்கும். அதன் பிறகு ஒன்னொன்னாக உங்களுடைய மனசுல ஆசைகள் என்பது தோன்றும். இதன் மூலியமா உங்களுடைய வாழ்க்கையில நீங்க சாதிக்கணும்னு நினைப்பீங்க. அந்த சாதிப்பதற்காக நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள்ல முழுவதுமான வெற்றிகள் என்பது கிடைக்கும். இதற்கு முன்பு நீங்க தொழில்ன்ற விஷயத்துல இறங்கவே இல்லை. தொழில் விஷயத்துல இறங்கிட்டோம், ஆனாலும் தோல்விகளையும் நஷ்டத்தையும் தான் பார்த்தோம். இப்படிப்பட்ட விஷயங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகள் என்பது கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல முழுவதுமான முன்னேற்றங்கள் என்பது நடக்க போகுது உங்களுடைய வாழ்க்கையில. முக்கியமா தொழில நீங்க ஏமாற்றப்பட்டீங்க. இது நாள் வரைக்குமே தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நஷ்டப்பட்டீங்க. இனி தொழில் இருக்கக்கூடிய ஏமாற்றங்கள் என்பது முழுவதுமாக இல்லாமல் போகும். தொழில் நீங்க ஆரம்பிச்சீங்க அப்படின்னா அதுல முழுவதுமான லாபத்தை நீங்க பார்க்க முடியும். தொழில் சார்ந்த விஷயங்கள்ல நஷ்டம் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படவே ஏற்படாதுங்க. தொழில அத்தனை கஷ்டங்களும் தீரக்கூடிய நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. அது மட்டும் இல்லைங்க, வேலைக்கு நீங்க போகக்கூடிய இடங்கள்ல சில நபர்கள் உங்களை அசிங்கமா பேசுவதும் அவமானப்படுத்துவதும்னு பல நாட்கள் நீங்க பார்த்திருக்கீங்க. ஆனா என்றாவது ஒரு நாள் உங்களை புரிஞ்சுப்பாங்கன்னு நினைச்சீங்க வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல. ஆனா உங்களுடைய சக ஊழியர்களும் சரி, உங்களுடைய நண்பர்கள், நெருக்கமா இருக்கக்கூடிய நண்பர்கள் அங்க இருந்தாலும் சரிங்க, அவங்க உங்களை புரிஞ்சுக்காம அவருடைய தேவைகளுக்காக உங்களை பயன்படுத்திக்கிட்டே இருந்தாங்க. நாளுக்கு நாள் அவருடைய தேவை என்பது அதிகரிக்குது. அதனால உங்களை ரொம்ப அதிகமா பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. கடைசி வரைக்குமே அவர்கள் உங்களுடைய சந்தோஷத்துக்காகவும் உங்களுக்காகவும் எந்த ஒரு விஷயத்தையும் பண்ணலைங்க. நீங்க சந்தோஷப்பட்டாலும் சரி சந்தோஷப்பட்டாலும் சரி, எனக்குன்னு வந்துச்சு, எனக்கு என்னுடைய வாழ்க்கை தான் முக்கியன்ற மாதிரி பல துரோகங்களை உங்களுடைய நண்பர்களும் சக ஊழியர்களும் உங்களுக்கு செஞ்சாங்க. அவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களை பார்க்கும்போது உங்களுடைய மனசு வலிச்சிச்சு. ஏன் எதற்குன்னு கூட கேட்க முடியல. ஏன்னா அந்த அளவுக்கு மனசுக்குள்ள காயங்கள் ஏற்பட்டதுனால சந்தோஷமா இருந்து அந்த ஒரு சிரிப்புல நீங்க வெளியே வந்துட்டீங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையில நீங்க நரகத்தை பார்த்தீங்க. ஆனா இது போன்ற விஷயங்கள்ல மீனராசிக்காரர்கள் இனி முழுவதுமாக மாற்றத்தை பார்ப்பாங்க. முக்கியமா இனி வரக்கூடிய இந்த நாட்கள் வந்து சில தினங்கள்ல உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அத்தனை செல்வத்தினுடைய கஷ்டங்கள் தீரும். அதோடு உங்களுடைய துரோகத்தை நீங்க யாரெல்லாம் உங்களுக்கு மேற்கொண்டாங்களோ அவர்கள் மிகப்பெரிய ஏமாற்றங்களை சந்திக்க ஆரம்பிப்பார்கள். எந்த ஒரு விஷயத்துக்காக அவங்க உங்களை ஏமாத்திட்டு வேற ஒரு விஷயத்த பண்ணாங்களோ அதுல அவங்க மிகப்பெரிய ஏமாற்றத்தை சந்தித்து வாழ்க்கை தோல்விகளை அவங்க அடைவாங்க. அதை நீங்க பார்க்க வேண்டிய நிலைமை ஏற்படும். அப்போ அவங்க உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்பாங்க. ஆனா அதை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காமல் இருப்பதும் உங்களுடைய மனசுதாங்க காரணம். அது மட்டும் இல்லைங்க, மீனராசனுடைய வாழ்க்கையில கடன் வாங்கி வச்சுக்கிட்டு அதை கொடுக்க முடியாம பல நாட்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க. முக்கியமா உங்களுடைய கடனை அடைப்பதற்காக நீங்க எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலுமே தோல்விகளை பார்த்தீங்க. நீங்க யார்கிட்டையும் கையேந்தாமல் வாழ்க்கையில முன்னேறணும்னு நினைக்கக்கூடிய நபர்கள் தான். ஆனா குடும்பத்தில் இருக்கக்கூடிய எப்படி சொல்றேன்னா, குடும்பத்துல நிறைய நபர்கள் இருப்பாங்க. அவங்களும் சரி, உங்களுக்கு வேலை செய்யக்கூடிய இடங்களுக்கும் சரி, எனக்கு கொஞ்சம் அவசரமா பணம் தேவை கொடுக்கியா அப்படின்னு கேட்பாங்க. நீங்க சேர்த்து வச்சிருக்கக்கூடிய பணத்தை அவங்களுக்கு அவசரமா தேவைப்படுது அப்ப கொடுத்துருவீங்க. சில தினங்களுக்கு அப்புறம் உங்களுடைய குடும்பத்தார்கள் தேவைப்படும் பணம். அப்போது நீ அவங்ககிட்ட கேட்பீங்க, இல்லப்பா இன்னும் கொஞ்சம் ஆகும் அதுக்கப்புறம் தரேன் அப்படின்னு சொன்னோடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெரிஞ்சவங்ககிட்ட நீங்க கடன் வாங்குவீங்க. இப்படி யாருக்கோ உதவி செய்ய போய் உங்களுடைய குடும்பத்துக்கு தேவைப்படும் போது நீங்க அந்த பணத்தை கொடுக்க முடியாம போகுது. இதனால கடனாளி வாங்கி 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 ஒரு கடனாளியாவே ஆகிட்டீங்க. இவங்க நீங்க யாருக்கு பணத்தை கொடுத்தீங்க அவங்களும் உங்களுக்கு திருப்பி தரல, நீங்க யார்கிட்ட பணம் வாங்குனீங்க அவங்ககிட்டயும் உங்களுக்கு திருப்பி கொடுக்க முடியாம கஷ்டப்பட்டீங்க. முக்கியமா உங்களுடைய குடும்பத்தை அந்த இடத்துல வச்சு நிறைய அவமானப்படுத்திருக்காங்க. மற்றவர்கள் முன்பு நீங்க அவமானப்படாத நாட்களே கிடையாதுன்னு தாங்க சொல்லணும். இத்தனை கஷ்டங்களை பார்த்த உங்களுடைய வாழ்க்கையில மாற்றமே இருந்திருக்காது. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இவர்களுடைய வாழ்க்கையில இது போன்ற விஷயங்கள்ல முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். அதாவது குடும்பம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிரச்சனைகள் என்பது இனி வரக்கூடிய காலங்கள்ல மொத்தமாவே இல்லாம போக போகுது. அது மட்டும் இல்லைங்க, கடன் பிரச்சனை தீர்ந்துட்டாலே குடும்பத்துல மகிழ்ச்சிகள் என்பது உண்டாயிரும் சொல்லுவாங்க. கேள்விப்பட்டீங்களா? ஒருத்தன் ஒரு சுயமா நல்ல குடும்பம் வச்சு வாழ்றான் அப்படின்னா அவனுக்கு கடன் இருக்காதுன்னு சொல்லுவாங்க. அது போலதாங்க உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய குறுகிய காலத்திலே நீங்க கடன் அப்படின்ற ஒரு விஷயத்துல இல்லாம முழுவதுமான மாற்றங்களை நீங்க சந்திப்பீங்க. முக்கியமா இதற்கு முன்பு வாங்கி வச்சிருக்கக்கூடிய ஒரு ரூபாயாக இருந்தாலும் சரிங்க, அந்த கடன் பிரச்சனை என்பது உங்களுடைய வாழ்க்கையிலிருந்து முழுவதுமாக நீங்க போகுது. இனி யார்கிட்டையும் நீங்க கையேந்த வேண்டிய நிலைமை ஏற்படாது. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை செல்வங்களும் வந்து சேரப்போகுது. வருமானமே இல்லாம நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்களே, இனி வரக்கூடிய காலங்களில் வருமானம் வந்து அதிகரிக்கும். முக்கியமா இந்த மீனராசிக்காரர்கள் வாழ்க்கையில ஒரு நாள் கூட விடுமுறை எடுக்காம தினமும் வேலைக்கு போவாங்க. ஆனாலும் செல்வ கஷ்டம், எப்படா இது நடக்குது அப்படின்ற மாதிரி இவருடைய மனசுல கேள்விகள் கேட்காத நாட்கள் கிடையாது. ஏன்னா யதார்த்தமா நீங்களே எடுத்துக்கோங்க, ஒருத்தன் ஒரு நாள் கூட விடுமுறை எடுத்துக்காம தினமும் வேலைக்கு போறான் அப்படின்னா நிச்சயமா அவனுக்கு செல்வம் என்பது அதிகமா சேர்ந்திருக்கும். மற்றவருடைய பார்வையை பார்க்கும்போது பல லட்சங்கள் சம்பாதிக்க பல கோடிகளை வச்சிருக்கான் அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. ஆனா உண்மை என்னன்றது இந்த மீனராசிக்காரர்கள் மட்டுமே தெரியும். ஒரு மண்ணும் இல்லை எங்கிட்ட அப்படின்ற மாதிரி. அது போலதான் இருந்த ஒரு வாழ்க்கை தான் இவங்களுக்கு. நாளுக்கு நாள் எந்த ஒரு மாற்றத்தையும் இவங்களால வாழ்க்கையில பார்க்க முடியல. தினமும் சிரமப்பட்டாங்க, கஷ்டப்பட்டாங்க, வேதனைப்பட்டாங்க. ஆனா தீர்வுகள் கிடைக்கலன்றதுக்கு அப்புறம் என்ன செய்வதுன்னு தெரியாம ரொம்ப குழம்பி போனாங்க. இப்படிப்பட்ட வாழ்க்கையில தினமும் தினத்துக்கும் ஒவ்வொரு நாளும் கஷ்டப்பட்டிருக்கக்கூடியவங்களுடைய வாழ்க்கையில தீர்வுகளே இல்லையோன்ற வருத்தம் இருந்துச்சு. இனி இப்படிப்பட்ட விஷயங்கள்ல முழுவதுமான தீர்வுகளையும் மாற்றத்தையும் சந்திக்க முடியும். முக்கியமா முழுக்க முழுக்க இனி உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் மட்டுமே தாங்க நிகழ போகுது. எந்த ஒரு விஷயத்தை பத்தியுமே நீங்க கவலைப்படாதீங்க. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில அத்தனை கஷ்டங்களும் தீரக்கூடிய நேர காலங்கள் என்பது வந்துருச்சு. இனி துன்பம் இல்லாத ஒரு வாழ்க்கை நீங்க வாழ முடியும். யார் நினைத்தாலும் சரிங்க, உங்களுடைய வாழ்க்கையில உங்களை இனி தோற்கடிக்க முடியாது. ஏன்னா வெற்றிகள் உங்களுடைய கை பாகைக்குள்ள இருக்க போகுது. நீங்க தான் அந்த வெற்றிகளை வெளியே விட போறீங்க. வேணும்னா வச்சுக்க போறீங்க, வேணும்னா தூக்கி எறிய போறீங்க அந்த வெற்றியை கூட. யாராக இருந்தாலும் சரிங்க, உங்க முன்னாடி இனி எதோ இல்ல நீ இப்படி பண்ணிட்டே அப்படின்ற மாதிரி உங்களை அவமானப்படுத்தவும் முடியாது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் இந்த மீனராசிக்காரர்கள் இனி வாழ ஆரம்பிப்பார்கள். மீனராசினுடைய வாழ்க்கையில பெரும் பிரச்சனையாக இந்த குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி சண்டைகள் என்பது நீங்கும். பிள்ளைகளுடன் சேர்ந்து வாழக்கூடிய நேர காலங்கள் என்பது உண்டாகும். இதற்கு முன்பெல்லாம் பிள்ளைங்களோட சேர்ந்து இருக்கணும்னு ஆசை, ரொம்ப ஆசைப்படுவாங்க. ஆனா இந்த மீனராசிக்காரர்களுக்கு அந்த குடுப்பனை இல்லைன்ற மாதிரி இவங்க ஆசைப்படக்கூடிய விஷயத்துல இவங்களுக்கு அந்த ஒரு விஷயம் நடக்காமலே போயிடும். ரொம்ப ஏங்குவாங்க, குடும்பத்தோட சேர்ந்து வாழணுமப்பா, அவங்கள விட்டு பிரிஞ்சு எவ்வளவு கஷ்டப்படும் தெரியுமா, அவங்க கூட சேர்ந்து வாழணும் அப்படின்னு எவ்வளவு நாட்கள் ஆசைப்பட்டிருக்காங்க, கவலைப்பட்டிருக்காங்க. ஆனா இவங்களால அவங்களோட சேர்ந்து வாழ்க்கையில சேர்ந்து வாழ முடியாத நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டாங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்னால இவர்கள் ஒரு ஒரு நாளுமே கண்ணீரோடு தான் தூங்குவாங்க, கண்ணீரோடு தான் இருப்பாங்க. இதற்கு தீர்வே இல்லையான்னு யோசிக்காத நாட்கள் கிடையாது.
இப்படிப்பட்ட விஷயங்கள்ல இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான மாற்றங்களையும் தீர்வுகளையும் சந்திக்க முடியும். முக்கியமா நீங்க எதெல்லாம் உங்களுடைய வாழ்க்கையில கஷ்டமும் பிரச்சனையும் துன்பமும் நினைச்சு வருத்தப்பட்டீங்களோ அது அனைத்திற்குமான தீர்வுகளை நீங்க உங்களுடைய வாழ்க்கையில பார்ப்பீங்க. இனி எந்த ஒரு துன்பமாக இருந்தாலும் சரிங்க, அது உங்களுடைய வாழ்க்கையில இல்லாம போக போகுது. நீங்க எதிர்பார்த்த இடத்துல உங்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்த்த மாதிரி முன்னேற்றங்கள் என்பது இருக்கும். இனி யாரை பத்தியும் நீங்க நினைச்சு பயப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம்.